சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உயர் கோபுர மின்விளக்கு அறுந்து விழுந்ததில் கீழே கீழே இருந்த பணியாளர்கள் நூலிழையில் உயிர் தப்பினர். அது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களை செய்தியாளர் சுந்தரிடம் கேட்கலாம். சுந்தர், வணக்கம். என்ன நடந்தது சுந்தர்? அங்கே எத்தனை பணியாளர்கள் இருந்தார்கள்? தற்பொழுது அறுந்து விழுந்த மின் விளக்கானது அகற்றப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள் என்ன சுந்தர்?
திருப்பத்தூர் அருகே பாத்தீங்கன்னா உயர் கோபுர மின்விளக்கு வந்து அறுந்து விழுந்ததுல அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பணியாளர்களால முறையான பராமரிப்பு இல்லாத இந்த விபத்துக்கு காரணம் என்ன சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணாசிலை அருகே கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு, அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுமார் நூறு அடி உயரம் உள்ள ஒரு உயர் கோபுர மின்விளக்கு வந்து கம்பம் வைக்கப்பட்டுச்சு. இந்த உயர் கோபுர மின்விளக்குல பராமரிப்பு பணி மேற்கொண்ட பொழுது எதிர்பாராத விதமாக கம்பி அறுந்து விழுந்ததுல பேரூராட்சி தொழிலாளர் வந்து அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பினாரு. இந்த உயர் கோபுர மின்விளக்குல உள்ள விளக்குகள் பல மாதங்களாக பழுதாகி எரியாத நிலையில இந்த உயர் கோபுர மின்விளக்குல பராமரிக்கும் பராமரிப்பு பராயண பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் தற்கால பணியாளர்கள் என்று மேற்கொண்டு வந்ததாக விளக்குகளை தாங்கி நிற்கும் கம்பி வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா கண்ணிமைக்கு நேரத்துல அறுந்து கீழே விழுந்து நொறுங்குச்சு. அப்போது உயர் கோபுர மின்விளக்கு கீழே கீழே பணியாற்றி கொண்டிருந்த தொழிலாளர்கள் சித சிதறடிச்சு ஓடினாங்க. அப்ப கம்பத்தின் கீழே வந்து ஆபரேட் செய்து கொண்டிருந்த நெடுமரத்தை சேர்ந்த பணியாளர் ஒருவர் வந்து உள்ள மாட்டிக்கிட்டே தெரிய வந்துச்சு. இதனை இருந்து மற்ற தொழிலாளர்கள்லாம் பார்க்கையில சிறுகாயத்துடன் அதிர்ஷ்டமா உயிர் தப்பினாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பதினஞ்சு ஆண்டுக்கு முன் நடப்பட்ட இந்த கோபுர மின்விளக்கு மாசம் ஒரு முறையாச்சும் பராமரிக்க வேணும்ன்றது வந்து ஒரு கோரிக்கை. ஆனா சம்பந்தப்பட்ட துறையினர் வந்து முறையான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளாததான் இது போன்ற சம்பவம் நடைபெற்றதா வந்து சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிச்சாங்க. மயிலிழையில் உயிர் தப்பிய தொழிலாளர்களோட விஷயங்கள் பார்க்கும்போது இது போன்ற பராமரிப்புகள் வந்து துரிதமா மாதத்துக்கு ஒரு வாட்டி பார்க்கணுன்றது வந்து சமூக ஆர்வலர்களோட கோரிக்கை.
முழு விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.